ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பராக செம்ம ஃபேமஸாக நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் டெக்ஸ்டைல் யூனிட்ல இருந்தால் வீடியோ கொடுக்க போகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுரை புது Rajmahal main road, Chintamani theatre road, அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ராம்ஜி ஸ்வீட்ஸுக்கு மாடியில் நேஷ்னல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் இருந்தாங்க கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சூப்பரான கடையில் செம்ம ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. மதுரையிலே இது வரைக்கும் யாருமே கொடுக்காத பிரம்மாண்டமான ஆஃபரை நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி என்ன ஆஃபர் லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். லக்ஷ்மி டெக்ஸ்டைல் மறுபடியும் நான் உங்களுக்காக லொக்கேஷன் சொல்கிறேன். புது ராஜ்மஹால் மெயின் ரோட் அப்படியே நேராக வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு ரிஷி பாத்திர கடை சந்தைலாம் தாண்டின பிறகு ராம்ஜி ஸ்வீட்ஸ் இருக்கும். அதுக்கு அப்படியே மாடியில் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் நேஷ்னல் டிரான்ஸ்போர்ட் பக்கத்து சந்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த கடையில் என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உண்மைதான் அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே full maxi style kurti collection, எல்லாமே ஃபுல் அம்பர்லா கலெக்ஷன், எல்லாம் ஹெவி ரேயான் ஹெவி பிராண்டட் மெட்டீரியலில் சூப்பராக பிரிண்ட் ஆகிருக்கக்கூடிய ஹெவி யூனிக் டிசைன்ஸில் வந்திருக்கக்கூடிய super maxi full umbrella collection தான். ஸோ இந்த மேக்ஸி கவுன் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வெறும் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாயில் கொடுத்துட்ருக்காங்க. Just three seventy nine rupees தான் இதோட ரேட்டு. இதில் என்னென்ன மெட்டீரியல்லாம் உங்களுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜார்ஜெட் கவுன்ஸ் இருக்குது ஃபுல் மேக்ஸியில். அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு பாப்கார்ன் குவாலிட்டியில் பாப்கார்ன் மெட்டீரியலில் கவுன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நைரா கட் குர்த்திஸ் ஃபுல் அம்பர்லால நைரா கட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சாஃப்ட் ஜார்ஜெட்டோட சேர்த்து சூப்பர் சாஃப்ட் பூனம் குவாலிட்டிலையும் சூப்பராக வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஃபுல் மேக்ஸி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹெவி ரேயானில் உங்களுக்கு கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஆலியா கட்டில் full maxi style kurti collection கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இம்போர்ட்டட் குவாலிட்டியில் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்லேயும் சில மெட்டீரியல்ஸில் உங்களுக்கு இந்த சூப்பரான குவாலிட்டியில் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு tops collection full umbrella collection கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். சரி, ஒரு ரூபாய்க்கு டாப்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்களே, அது எப்போ கொடுக்குறாங்க, அது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆரம்பமாக பார்த்துட்டே இருப்பீங்க. ஒரு ரூபா டாப்ஸ் கலெக்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இவங்க கடையிலேருந்து ஐட்டம்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் வாங்கிக்கலாம். இப்போ முந்நூற்றி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு இப்போ நீங்கள் இந்த டாப்பை எடுக்கிறீங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு டாப் எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சஸில் பில்லிங் பண்ணிடலாம்.
அப்படியே கிளாத்தெல்லாம் தொட்டு காட்டு.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் கொடுக்குறாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஒரு செம்ம குவாலிட்டியில் இருக்கக்கூடிய டாப்ஸ் தான் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி போய் வாங்கலாம். இப்போ இந்த கவுன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலே உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய் குறைஞ்சி எங்கேயுமே கிடைக்காது. பட் ஆனால் ரீட்டைல் விலையில் உங்களுக்கு வெறும் முந்நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு சிங்கிள் பீஸ் முந்நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ இதில் பார்த்துட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பி ஒரே ஒரு இது வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. எஸ், அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒன்றே ஒரு பீஸ் வாங்கணும் அப்படின்னா கூட வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் நேர்லேயே வர முடியலன்னா கூட ஆன்லைனில் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இந்த டாப்லாம் ஃபுல் சாட்டினில் உங்களுக்கு சுரஸ்கி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான டாப்பு, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, சுரஸ்கி ஒர்க்கு, ஃபுல்லாக செம்ம குவாலிட்டி.
சும்மா பேசுங்க, வாய்ஸ கட் பண்ணிருவேன் நானு.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காட்டன், பியூர் காட்டனில் மிரர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுல் அம்பர்லா கலெக்ஷன் தான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஐட்டம் வேணுனாலும் ஜஸ்ட் முந்நூற்றி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸில் அட்டகாசமான வேறு லெவல் டாப்ஸ் அண்ட் குர்த்திஸ்லாம் அதுவும் காலேஜுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க. ஆடிக்கு முன்னாடியே நம்ம அதிரடியாக ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கு முன்னாடி இந்த சூப்பர் ஆஃபரை கொடுத்துட்ருக்காங்க. ஆடிக்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆடிக்கு அப்போ என்னப்பா ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்னா இதை விட வேறு லெவலில் ஆஃபர் கொடுப்பாங்க. அந்த வீடியோஸ்லாம் நம்ம அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க், செம்ம எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டரி புட்டா ஒர்க்கும் ஆல் ஓவர் கொடுத்துருக்குது. நைரா கட் குர்த்திஸ் இருக்குது, ஃபிஷ் கட் குர்த்திஸ் இருக்குது, மேக்ஸி ஃபுல் மேக்ஸி இருக்குது. ஆலியா கட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு georgette quality, Poonam quality and branded quality, imported quality, இந்த மாதிரி எல்லா மெட்டீரியல்லையுமே ஆலியா கட் கூட வச்சுருக்குறாங்க. ஸோ பொதுவாகவே ஒரு ஆலியா கட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்றது கூட அதுக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். ஒரு ஐநூற்றம்பது ரூபாய் குறைஞ்சு ஆலியா கட்டு ஹோல்சேலே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் ரீட்டெயிலில் சிங்கிள் பீஸை உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. செம்ம சூப்பரான அருமையான ஒரு georgette gown, western style gown. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் டேக்கோடையே வந்துடுது. இன்பில்ட் டேக்குங்க, ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் இன்பில்ட் டேகு. அவள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹெவி குவாலிட்டி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிராண்டடில் பொட்டிக்ஸ்லலாம் போயிட்டு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய குவாலிட்டியில் இருக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே இங்கே வெறும் முந்நூற்றி எழுபத்தொம்பது ரூபா த்ரீ செவன்ட்டி நைனுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி புட்டா ஒர்க்கோட கிடச்சிட்ருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரேண்டமாக அவங்க எடுத்து காமிக்கக்கூடிய பீசஸ் தான். அப்போ இதுவே இப்படி இருக்குன்னா இன்னும் எவ்வளோ குர்த்திஸ், எவ்வளோ கலெக்ஷன்ஸ், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே full and full full umbrella collection, எல்லாமே heavy quality, branded quality, imported quality. கேரண்டிக்கு நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது துணிக்கு வந்துட்டு நாங்கள் கேரண்டி கொடுப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காக ஸ்பெஷல் ஆடிக்கு முன்னாடி ஆஃபராக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வந்து இவங்கக்கிட்ட ஆஃபர் போயிட்டுருக்குது. ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸு கொடுக்குறாங்க. நீங்கள் இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு மூணு நாலு பீஸ் சூஸ் பண்ணி ஒரு மினிமம் பர்ச்சேஸாக ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ், ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு கலெக்ஷனை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த குர்த்தி தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது, இதில் வேறு ஏதாவது கூட எடுத்துக்கலாம். சரி, ஆன்லைனில் நாங்கள் வாங்கும்போது ஒரு ரூபாய்க்கு டாப்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ், அஃப்கோர்ஸ் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் மினிமம் பர்ச்சேஸ் பில்லிங் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் அப்படின்றத தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ ஒன் ருபிக்கு நீங்கள் டாப் வாங்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஆலியா கட் குர்த்திஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான மெரூன் கலர், மெரூன்லேயே ரொம்ப அருமையாக ஒரு பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக் பீஸ் எல்லாமே, நெக் பேட்டர்ன் எல்லாமே எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. ஸோ அதனால உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் போட்டிருக்கும் போது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே ஹெவி ரேஞ்ச் டாப்ஸ் தான். ஸோ நீங்கள் இதோட ப்ரைஸிங்கை வீடியோவில் பார்க்கும் போதே கூட நீங்கள் செக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நிறைய கடைகளில் பார்த்துருப்பீங்க. எல்லாம் இந்த மாதிரி டாப்ஸ்லாம் எவ்வளோ நீங்கள் கேட்டு பார்த்துட்டு கூட எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸை கேரண்டீடாக சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹோல்சேல் வியாபாரிகள் இருந்தீங்கன்னாலுமே நீங்கள் டக்குன்னு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு, குவாலிட்டி பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம், ஒரு சூப்பர் ப்ராஃபிட் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத், ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். இந்த பீஸில் கிட்டத்தட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. பட் ஆனால் ஸ்டாக்கு காலியாகிறதுக்குள்ளே மக்கள் வந்து எடுத்துட்டா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஆடிக்கு முன்னாடி வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. ஜஸ்ட் ஒரு டென் டு டுவெல் டேஸ்க்கு தான் இந்த ஆஃபரு. ஸோ அதனால் டக்குன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஃபுல் டாப், எல்லாமே ஃபுல் டாப் கலெக்ஷன் தான். ஃபுல் நம்பர்லாம் செம சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஃபங்க்ஷன் போட்டு போகிறது கூட அருமையாக இருக்கும். Full printed kurti collection. So இதோட ஹோல்சேல் ப்ரைஸே எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. பட் ரீட்டெயிலே உங்களுக்கு ஜஸ்ட் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கிடச்சிட்டு இருக்கு இந்த அருமையான டாப்ஸ் எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஜஸ்ட் நம்ம சாம்பிளுக்காக வீடியோவில் சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிக்க முடிஞ்சிருக்கு. அதனால் சிலர் தான் காமிச்சிருக்கோம். அந்த சைஸஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே கிடைக்குது. சில ஐட்டம்ஸ் வந்து ப்ளஸ் சைஸும் கிடைக்குது. Maximum L X L double X L வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய ஐட்டம்ஸ் த்ரீ எக்ஸ்எல்லையும் கூட அவைலபிள் இருக்குது. சில ஐட்டம்ஸ் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் நம்மளால் வந்துட்டு சைஸ் சொல்ல முடியல. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இது என்ன சைஸ் அப்படின்றத கேட்டுட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நேரில் போயிட்டீங்க அப்படின்னா பெஸ்ட். என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே பார்த்து பொறுமையாக நம்ம ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நேரில் கூட போய் நீங்கள் பார்க்குறதுனா பார்க்கலாம். த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸுக்கு அருமையான வெஸ்டர்ன் ஸ்டைல் குர்த்தி கலெக்ஷனோட ட்ரெடிஷ்னல் ஃபேன்சி டைப் குர்த்திஸும் கிடைக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ஐட்டம். நல்லா ஜீனுக்கெலாம் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். ஸோ ட்ரெடிஷ்னல் வியர்னாலும் வெஸ்டர்ன் வியர்னாலும் இந்த மாதிரி செம்ம ஹெவி ஃபேன்சி வியர்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஹெவி பட்ஜெட் ஐட்டமு, ரொம்ப ரொம்ப சீப் ப்ரைஸு, கம்மியான ப்ரைஸு, ஃபுல்லாகவே நல்ல குவாலிட்டி. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஃபோர் வே எப்படி இருக்கும், நம்ம ஒரு லெகின்னு எந்தளவு குவாலிட்டி கொடுக்கும் அந்தளவு குவாலிட்டியில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் ஜஸ்ட் டென் டேஸ்க்கு மட்டும்தான். டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. நல்லா அருமையான ஒரு சூப்பரான ரெட் கலர், ஃபுல்லாக பிரிண்டட் ஒர்க்கு, அந்த நெக் பேட்டர்ன் ஃபுல்லாகவே நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆலியா கட்லேயே ஃபுல் பிரிண்டட் குர்த்தி கலெக்ஷன், ஃபுல்லாக ஜெய்புரி பிரிண்டட் காட்டனில் ஒரு சூப்பரான ஆலியா கட் குர்த்தி கலெக்ஷன். ஃபுல்லாக அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக் பேட்டர்ன் ஃபுல்லாகவே ஆரி மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கு. இதில் நிறைய டிசைன்ஸும் வெரைட்டிஸ் இருக்குது. செட் டு செட் எடுக்கிறனா கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ், அந்த பேட்டர்னில் வரக்கூடிய கலர்ஸ். ஃபுல் மேக்ஸி தான், ஃபுல் கவர் மேக்ஸி. ஸோ அதனால் நல்ல ரேட்டுக்கே நீங்கள் சேல் பண்ணி முடிச்சிடலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டாக தான் இதுவுமே இருக்கும்.
ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான குர்த்திஸ்லாம் நிறைய இருக்குது. ஃபுல்லாக அக்கோபா பிரிண்டட் ஒர்க்கு கைக்கும் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு கீழேயுமே அக்கோபா பிரிண்டட் ஒர்க் ஃபுல்லாக நெக் பேட்டர்ன் ஃபுல்லாகவே பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்கிஷ் கலரில் ஒயிட் பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்கிறதுனால இதோட ஹைலைட்டே அந்த கலர் தான் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய கலர் வெரைட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு செட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு அஞ்சாறு கலர்ஸ் வரைக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா செட் டு செட் தேவைப்படுதுன்னா எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த ஒரு பீஸ் மட்டும் போதும்ப்பா, இந்த ரோஸு அதில் ஒரு க்ரீன் கொடுங்க அப்படின்னாலும் எஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களோட இஷ்டம் தான் அங்கே பர்ச்சேஸ் அப்படின்றது. ஸோ மற்ற கடைகளில் மாதிரி இதை தான் எடுக்கணும் அதை தான் எடுக்கணும் எந்த கம்பல்ஷனும் கிடையாது, ரூல்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. நல்ல ஒரு மிரர் ஒர்க் குர்த்தி அருமையாக இருக்குது. அதே மாதிரி இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலர், நல்ல பாக்கு கலர், பாக்கு கலர்லேயே வந்துட்டு ஒரு ரோஸு பட் ரோஸ் மிக்சிங்கில் ஒரு வித்தியாசமான ஒரு ரோஸில் இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்றது தெரியல, பட் சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் ஃபுல்லாக black Swarovski and white Swarovski stone work வச்சு ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. ப்ளைனாக இருந்தாலுமே அந்த நெக் பேட்டர்னில் வேறு லெவலில் அந்த லுக்கை கொடுத்துட்டாங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாக ஆலியா கட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரியான ஒரு ஜெய்ப்பூரி பிரிண்டட். இது ரேயான், இது ரேயானில் கொடுத்துருக்காங்க. காட்டன்லேயும் இருக்குது, ரேயான்லேயும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஐட்டம் பிடிக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த ஒரு ஐட்டமில் நிறையவே கொடுத்துருக்காங்க. போனோம் அப்படின்னா ஆஃபர் அப்படின்றதுனால அங்கே இருக்கிறதான் எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் எது வேணாலும் எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கலெக்ஷன்ஸை கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளோரல் பேட்டர்ன் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்காக ஃபுல் ஃப்ளோரல் பேட்டர்ன் இருக்கக்கூடிய குர்த்திஸும் கிடைக்குது. அதை ஃபுல்லாக பாக்ஸ் எம்ப்ராய்டரி, கீழேயும் வந்து அழகாக வந்துட்டு ஜிக் ஜாக் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Just three seventy nine rupees, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆஃபர் அப்படின்னா ஒரு ரூபாய் குர்த்தி சொல்லியாச்சா, அது போக இன்னும் ஆஃபர் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த கலெக்ஷனில் எதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்கள். இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா ஃபுல் ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்ல அழகான ஒரு மெரூன் கலர் டாப்பில் full printed work, full umbrella ரொம்ப சூப்பராக இருக்குது. பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு just three seventy nine rupees, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்னும் என்னென்ன ஆஃபர் இருக்குன்னா நைட்டி வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியில் பிராண்டட் டைப்பில் நைட்டி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சேலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான். மூணு ஷால் கலெக்ஷன் நூறுரூபாய் கிடச்சிட்ருக்கு. லெக்கின்ஸ் ஒரு பீஸோட ரேட் நூறுரூபா தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு பிராண்டட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய லெக்கின்ஸை நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி லக்ஷ்மி டெக்ஸ்டில் ஆஃபர் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது மக்களே. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய அழகான குர்த்தி வித் ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்குது. நெக்கில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இம்போர்ட்டட் குவாலிட்டி இது நல்லா அந்த பிராண்டட் ஷோரூம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கிளாத்தில் இந்த ஒரு கலெக்ஷனை கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குது. இது பாருங்கள், இன்னொரு ஒரு அழகான கலெக்ஷன். எல்லாமே வந்து ஒரே விலை தான், எதை எடுத்தாலும் ஒரே விலை, ஃப்ளாட் ஆஃபர் சேல் அப்படின்ற மாதிரி.
ஈச் அண்ட் எவ்ரி பீஸ் உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா, த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறையா இருக்குது, நம்மளால் வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியல. ஸோ அவங்க எடுத்து போட்டு வச்சுருந்தது, கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டு போனது, காமிச்சதை மட்டும் நம்மளுக்கு வீடியோவில் காமிச்சிருக்காங்க. அது போக இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. இது பாருங்களேன், இதெல்லாம் நல்லா வந்து ஒரு ஹெவி டைப்பு, கிட்டத்தட்ட ட்ரெண்டிங்கில் ஆன்லைனில் போயிட்டுருக்கக்கூடிய அப்டேட்டட் நியூ வெரைட்டி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னும் வந்து மார்க்கெட்டில் பெருசாக கூட லான்ச் ஆகலை, ஆன்லைனில் இப்போ தான் வந்துட்டுருக்கு. அந்த டிசைன் அதுக்குள்ளேயுமே நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் கிடச்சிட்ருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது மக்களே. ஒரு அழகான வெந்தய கலர், சூப்பர் வெந்தய கலரு, நல்ல ஒரு பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன். இதுக்கு நவாப்பால கலரில் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பேண்ட் அண்ட் ஷால் நீங்கள் சிம்மர்லலாம் போட்டிங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். அப்படி போடும்போது நல்லா சூப்பராக எடுத்து காமிக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபங்க்ஷன் கூட இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஒரு ஃபுல் பிரிண்ட் அண்ட் மேக்ஸி தான், செமையாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அருமையான ஒரு கலெக்ஷனாக இருக்குது, சூப்பர் வெரைட்டியாக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன ஆஃபர் ஆடிக்கு முன்னாடி வரைக்கும் மட்டும்தான். ஸோ ஆடிக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துருங்க. இப்போது நீங்கள் வீடியோ பார்க்குறதுலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு நாள் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் டக்குன்னு பார்த்து டக்குன்னு எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்கள், செம சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரே நல்லா சூப்பரான கலர், தரமான ஒரு கலர், அருமையான கலரு, வாவாக இருக்குது. அதுலேயும் அந்த நெக் பேட்டர்ன்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. Black diamond work and white Swarovski stone ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அருமையாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த க்ரீன் கலர்லாம் ஃபுல் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடியது, full printed work, full printed heavy umbrella kurti collection. அதுலேயும் வந்து நெக்கில் ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சுருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே ஃபங்க்ஷன் கூட நீங்கள் வியர் பண்ணிட்டு போயிடலாம். எல்லாமே வந்து ஹெவியான ரேயான் குவாலிட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஃபுல் மேக்ஸி ஸ்டைல்லே ஓப்பன் டாப்பு. அதே மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் coat type, just three seventy nine rupees only, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸு. கோட் டைப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஹோல்சேல்லே இந்த ரேஞ்சுக்கு தான் கொடுப்பாங்க. பட் ரீட்டைலில் சிங்கிள் பீஸோட ரேட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க லக்ஷ்மி டெக்ஸ்டைலில். இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான், யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியான டாப்ஸை ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவும் போல் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாவாடை ஆஃபர்ஸ் இருக்குது. எல்லாமே ஏ டு இசட் ஆஃபர்ஸ். எப்போவும் ரெகுலராக லக்ஷ்மி டெக்ஸ்டைல் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்களோ அந்த மாதிரி ஆஃபர்ஸும் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நைட்டி கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா zip pattern, Titanic, neck model எல்லாமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹெவியான கலெக்ஷன், ஹெவி ஸ்டைல் கூட இருக்குது.
ஹெவி ஸ்டைல் நைட்டி கலெக்ஷன்ஸை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. ஜிப் பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங்கோட சேர்த்தே ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் கூட சில ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் வாங்கிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிராண்டட் குவாலிட்டி எல்லாமே டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கா டிசைன்ஸு உங்களுக்கு ஃபுல்லாக பாந்தினி பேட்டர்ன், நல்லா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், சூப்பரான பேட்டர்ன் எல்லாமே கிடைக்குது. ஃபுல் பிரிண்டட் ஒர்க்கு எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வர முடியல அப்படின்னாக்கா ஆன்லைனில் கூட நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்கும் எல்லாமே. அதே மாதிரி உங்களுக்கு ஹோல்சேல் பர்ச்சேஸ் பல்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா இன்னுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸிங்கில் பெஸ்ட்டாக நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பல்க் பர்ச்சேசிங் பண்ணும்போது அதுலேயுமே உங்களுக்கு வந்து ஆஃபர் உண்டு. எந்த சைஸ் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்றது ஒன் ஃபிஃப்டிலேருந்தே கிடச்சிருது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். நூற்றி ஐம்பது ரூபா நைட்டி கலெக்ஷன் தான் எல்லாமே. ஸோ எந்த ஐட்டம் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் மக்களே. இது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் நீங்கள் ஒன்று ரெண்டு பீஸ் வேணும், நைட்டி நூற்றம்பது ரூபா நைட்டி மட்டும் நான் வாங்கணும்ப்பா, ஒன்று ரெண்டு பீஸ் வேணும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்பீங்க. எஸ், அஃப்கோர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆன்லைனில் நீங்கள் நைட்டி கலெக்ஷன் எல்லாமே வாங்கிக்கலாம். இதை பாருங்கள், நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொரியர் மட்டும் பே பண்ணால் போதும். ஒரு ஓப்பன் பீஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன்ஸு செமையாக இருக்கும், அருமையாக இருக்குது பாருங்கள். நைட்டி கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது.
ஓகே.
ஷால் கலெக்ஷன் நூறுரூபாய்க்கு மூணு ஷாலு. ஷால் கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எல்லா கடையிலையும் கொடுக்குற மாதிரியான ஷால் இல்லாமல் கிட்டத்தட்ட ஷிஃபான்க்கு ஈக்குவலண்ட்டான ஒரு குவாலிட்டி, ஒரு நூறுரூவா மதிப்புள்ள ஷாலை வந்துட்டு ஆஃபரில் கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குவாலிட்டி ஷாலை நூறுரூபாய்க்கு மூணு ஷால் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவுமே நல்ல குவாலிட்டியான ஷால். என்ன கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் டாப் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கேயே லெகினும் வாங்கிட்டு சூஸ் பண்ணி ஷாலும் நூறுரூபாய்க்கு மூணு ஷால் எடுத்துக்கலாம். என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லெகின் வேறு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அந்த ஆஃபரில் நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீஸ் ரெண்டு சேலை நல்ல வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் பூனம் பீஸ் ரெண்டு சாரீ ஃபோர் டபுள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு சேலை ஜஸ்ட் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. Two sarees for offer four double nine only. ஃபுல்லாக பிரிண்டட் குவாலிட்டியில் நல்ல பிரிண்டட் டிசைன்ஸாக சூப்பராக இருக்கக்கூடிய செம்ம டிசைனர் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு Poonam saree collection with blouse saree collection four double nine நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஸோ சேலையிலையும் செம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த டைம். அதனால் மக்களே நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸாக டேரெக்டாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்கள், இல்லை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு லெவல் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. அந்த ஆஃபரை அள்ளிக்கங்க. ஒரு ரூபாய்க்கு டாப்ஸ் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒன்ஸ் கண்டிப்பாக டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே மக்களே, நம்ம இந்த மாதிரி அருமையான சூப்பரான தரமான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.